வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் சீசன் டென் இப்போது ரொம்பவும் சூப்பராக இறுதி கட்டத்தில் போயிட்டுருக்கு. இந்த சீசனில் எல்லோருமே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக nasreen அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். அவங்களோட குரலாகட்டும், அவங்க அழகாக பேசும் விதமாகட்டும் எல்லோருக்குமே ரொம்பவும் பிடிச்சிருக்கு. குறிப்பாக ஜட்ஜஸுக்குமே இவங்களோட பாடல் எல்லாமே ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இந்த நிலையில் nasreen அவர்களுக்கு டி இமான் அவரோட இசையமைப்பில் பாடுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இசையமைப்பாளர் இமான் அவர்கள் பலருக்குமே பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதே போல் இந்த சீசன்லேயும் நான்கு சூப்பர் சிங்கர்ஸுக்கு பாடுற வாய்ப்பு கொடுத்துருக்காரு. nasreen, காயத்ரி, சாரா ஸ்ருதி, ஆதிரா இந்த நான்கு பேரும் டி இமான் அவர்களோட இசையில் சித்ரா அம்மாவோட சேர்ந்து பாடியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஐந்து பேரோட கூட்டணியில் இந்த பாடல் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நாம் எதிர்பார்க்கலாம். tamil சார்பாக சூப்பர் சிங்கர் சீசன் ஜூனியர்ஸ் எல்லோருக்குமே எங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.